நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 11 cent நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 11 cent நிலம் விற்பனைக்கு வந்திருக்குது. நிலம் எங்கே இருக்குதுன்னா நம்ம salem டு சென்னை பைபாஸ் ரோடுங்க. அயோத்தியாப்பட்டினத்துக்கு முன்னாடி மாசிநாயக்கம்பட்டிங்க. மாசிநாயக்கம்பட்டி சென்னை பைபாஸ் ரோட்லேருந்து ஒரே ஒரு கிலோமீட்டருக்குள்ளார 11 cent நிலம் விற்பனைக்கு வந்திருக்குது. கிழக்கு திசையை பார்த்த மாதிரிங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 800 ரூவாங்க. சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 800 ரூவா. 11 cent நிலங்க, கிழக்கு திசைங்க. 20 அடி ரோடு வசதி இருக்குது. நம்ம அயோத்தியாப்பட்டினத்துக்கு முன்னாடி மாசிநாயக்கப்பட்டிங்க. சென்னை பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டருங்க. சேலத்துக்கு பக்கமாகவும் இந்த இடம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்குறோம். அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவங்க இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. இடத்தோட உரிமையாளர் யார், யார் பேரில் இப்போ கிரையம் பண்ணியிருக்கிறாங்க, பட்டா இருக்குதா, ஈசி போட்டு பார்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச வழக்கறிஞர், டாக்குமெண்ட் ரைட்டர்கிட்ட கொடுத்து இந்த சொத்து சரியாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கிங்க. இந்த சொத்து சரியாக இருந்தால் இந்த இடத்த நீங்கள் வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அயோத்தியாப்பட்டினத்துக்கு முன்னாடி மாசிநாயக்கம்பட்டிங்க. பைபாஸ் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் வரகம்பாடிங்கிற ஏரியாவில் 11 cent நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சதுரடியின் விலை 800 ரூவாங்க. கிழக்கு திசைங்க. வந்து இடத்த பாருங்கள். நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.